இது 7ஆம் நூற்றாண்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு கடிதம். A letter that the Prophet Muhammad sallallahu sent to Munzir ibn Sawa. Ahsa மேயருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு கடிதம். சுப்ஹானல்லாஹ். இதில் இன்னொரு கடிதம் இருக்கிறது. இது வந்து அல் முகௌகிஸ், ஈஜிப்ட் ரூலர் அல் முகௌகிஸ் சொல்லக்கூடிய ஈஜிப்ட் ரூலருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே ஆண்டுகளில் அனுப்பி வைக்கப்பட்ட இன்னொரு கடிதம். இது கொஞ்சம் பிஞ்சு இருக்குது, ஆனாலும் அதை பாதுகாத்துக்கிறாங்க. அதில் என்ன போடப்பட்டிருக்கின்றது இங்கே எழுதப்பட்டிருக்கு. மின் முஹம்மதின் அப்துல்லாஹி வ ரசூலிஹி இலால் குவகிசி அலீமன் கிப்லத்தி சலாமுன் அலா மன் தபஅல் ஹுதா அம்மா பஅத் ஃபஇன்ன அஊது பிக பிரிஆயத்தின் இஸ்லாமி என்று தொடர்ந்து வருகிறது. இஸ்லாத்துக்கு அழைப்பு விடுத்து அவர்களுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய கடிதம் போன்று விளங்குகிறது. அது வந்து சூரா அல் கதிர் அந்த இடத்துல எழுதப்பட்ட ஒரு பிரதி. நாங்கள் படித்தோம் தானே, குர்ஆனை சின்ன சின்ன பிரதிகளாக அந்த காலம் பாதுகாத்தார்கள். இது சூரா அல் மசத் 7வது செஞ்சுரியில் எழுதப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயுள் காலத்திலே இது சின்ன பிரதிகளில் எழுதி வைக்கப்பட்டது தான். அதுதான் பிற்காலத்தில் எல்லாம் கோர்க்கப்பட்டு சேகரிக்கப்பட்டு முழு குர்ஆனாக எங்களுக்கு தொகுத்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் குர்ஆன் பிரதியாக்கம் நடைபெற்றிருக்கிறது. இது கசானி என்பவருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட இன்னொரு கடிதம். பாருங்க, இது தோள்களில் எழுதின மாதிரி இருக்குது, தோல் மாதிரியும் இருக்குது. ஏதோ ஒரு விலங்குடைய தோல், ஒரு ஆட்டுத்தோலோ மாட்டுத்தோலோ அது ஒன்றில் அதால் தயாரிக்கப்பட்ட ஒரு பேப்பர் மாதிரி ஒன்று, அதில் தான் எழுதி அனுப்பிக்கிறாங்க அந்த காலம். அந்த முத்திரை கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்குது. இந்த முத்திரையை பார்க்கலுண்டா, முத்திரை ஒன்றும் அடிச்சு பாருங்க, அதில் அல்லாஹ் அல்லாஹ் விளங்குது, அல்லாஹ் முஹம்மதுன்னு அடிச்சிருக்குதாக்கும்.
முசைலிமான்னு சொல்லி தன்னை ஒரு நபியாக சொல்லி கொண்டிருந்தவனுக்கு ரசூலுல்லாவால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை கடிதம் தான் நான் நினைக்கிறேன். தன்னை நபி என்று சொல்லி கொண்டிருந்தவனுக்கு ரசூலுல்லா அனுப்பி வச்ச கடிதம். சூரா அல் தகாசுராங்கால இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த லெட்டர் எல்லாம் வந்து இந்த பெட்டியில் போடப்பட்டு இவர்களுக்கு அன்பளிப்பு, உஸ்மானியர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருந்தது அந்த காலம். அலி ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்களால் எழுதப்பட்ட ஒரு பிரதி குர்ஆன். முழு குர்ஆனும் இருக்காது, ஒரு சூரா, verse from the Quran written by the ஒரு சூறாவோ சில வசனங்களோ உள்ளடங்கப்பட்டது. அது மேலதிக விவரங்கள் போடப்பட்டில்லை. இது இன்னும் ஒரு சிறிய சூறாவாக காணப்படுது. இது கலீஃபா உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களுடைய காலத்தில் ஒரு ஃப்ரேமாக எழுதப்பட்டது கையால். அது வந்து ஒரு சின்ன சூறா ஒன்றாக இருக்கலாம். வகாத்திலு ஃபி சபீலில்லாஹி அல்லதீ யுகாத்திலூனக்கும் வலா தஅதது இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅத்ததீன் அப்படின்னு வர அந்த வாக்கியம். அது ஒரு குர்ஆன் வர்சஸ் சில வசனங்கள். அதான் காணும் கையால் எழுதப்பட்ட குர்ஆனை பாருங்க. சுபஹானல்லாஹ். ஹிஜ்ரி 7-8 இடைப்பட்ட கால பகுதிகளில் உஸ்மான் அலி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எழுதப்பட்ட குர்ஆன் பிரதி. சுபஹானல்லாஹ், மூலப்பிரதி. ஒரு யுத்தத்தில் 70க்கும் மேற்பட்ட குர்ஆனை மரணம் செய்த ஹாஃபிஸ்கள் மரணமான நேரம் உஸ்மான் அலி அவர்களுடைய காலத்தில் குர்ஆனை எழுத்து வடிவில் 7 பிரதிகளாக தொகுக்கப்பட்டதாக கூறுகிறது இஸ்லாமிய வரலாறு. நான் நினைக்கிறேன் அதில் ஒரு பிரதான மூல பிரதியாக தான் இது இருக்கலாம். அதை தான் இங்கே போட்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். ஒற்றுமையை பற்றி வந்த இறை வாசகமும் 4 கலீஃபாக்களுடைய பெயர்களும் பதிக்கப்பட்ட ஒரு ஹேண்ட் கர்ஷீப் அந்த காலத்து அரபியர்களுடைய இருந்தது. எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிறாங்க.
Altında bir şey yok. Sadece ölçü.
குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார் ஒரு காரி.
சில குர்ஆன் பிரதிகளும் சில குர்ஆன் பிரதிகள் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு அறை, இதுக்குள்ள போக முடியாது. இங்கே ஒரு குர்ஆனை போட்டு கொண்டு வந்த அந்த காலத்து பாக்ஸோ என்னமோ தெரியல. காவலாளியோட கையில் இருக்கக்கூடிய மாதிரி வந்து ஒரு பெரும் குர்ஆன் பிரதி ஒன்று இங்கே இருக்குது. ரையான் பலகையில் வைக்கப்பட்டிருக்குது. அறை மாதிரி ஒன்று இந்த இடத்துல காட்சி அளிக்குது. இது என்னன்னு புரியுது இல்லை. நல்ல அதில் குர்ஆன் எழுத்துக்கள் பதியப்பட்ட அலங்காரிக்கப்பட்ட தகடுகளினால் செய்யப்பட்ட மிகவும் அற்புதமாக அந்த டிசைன்களை செதுக்கி அந்த செம்பு தகடுகளால் இந்த கதவுகள் அமைக்கப்பட்டிருக்குது. இது ஒரு அறையாக தான் காணப்படுது பார்க்குறது. இது பத்தி.